மிகச்சிறந்த ஜோதிட ஆசான் திரு நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்கள். அவர் உருவாக்கிய சிஸ்டத்தில் அவர் மறைந்து விட்டார். இப்போ அவர் உருவாக்கிய சிஸ்டம் பற்றி பேச போகிறதுனால அவருக்கு ஒரு நமஸ்காரத்தை செய்துவிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் NKV சிஸ்டத்தை பற்றி ஒரு சின்ன விளக்கமாக இந்த வீடியோவில் பார்ப்போம். நெல்லை கே வசந்தன் ஐயாவுடைய ஃபோட்டோவும் ரஜினிகாந்த் சாரோடைய ஃபோட்டோவும் போட்டிருக்காரு. அந்த வீடியோவில் என்ன பதிவு இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக குடு குடும்பத்தில் உள்ள பெயர்கள், தாய் தந்தையோர் பெயர், இதெல்லாம் வந்து இதுக்கும் ஜாதகத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நம்ம மனசில் தோணும்போது நாடி ஜோதிடம் மூலமாக இதை கண்டறியலாம் அப்படிங்கிற ஒரு பின்பம் வந்து இருக்கும். முதல்ல எல்லாத்துக்கும் அப்படி தான் தோணும். ஓலைச்சுவடியில் வந்து தாய் தந்தையோரோட பேர் இருக்கும், அதை வச்சு தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு பின்பம் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கும். அப்போ இந்த நெல்லை கே வசந்தன் ஐயாவுடைய சிஸ்டம் பார்த்தீங்கன்னா NKV system நிறைய முறைகள் இருக்குது. அதில் ரொம்பவும் பிரசித்தி பெற்ற சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இந்த பேரியல். அப்போ இந்த பேரியல் ஜோதிடம் உண்மையாகவே வேலை செய்தா, இதை ஒரு ஜாதகத்தில் கொண்டு போய் நாம் அப்ளை பண்ணும்போது ஒர்க் ஆகுதா அப்படிங்கிற ஒரு ரிசல்ட்டுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம பார்ப்போம். அப்போ இதில் வந்து நம்ம உதாரணமாக ரஜினிகாந்த் சாரோடைய ஜாதகத்தை நம்ம கையில் எடுத்திருக்கோம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த ஜாதகத்தை பாருங்க. அப்போ ரஜினிகாந்த் பிறந்தது பார்த்தீங்கன்னா பெங்களூரில் பிறந்திருக்கிறார். பன்னிரெண்டு பன்னெண்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பதினொன்று ஐம்பது பிஎம்ல பிறந்திருக்கிறார். இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா மகர ராசி, திருவோண நட்சத்திரம், சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறார். லக்கணத்துக்கு கேந்திரஸ்தானத்துல சூரியன் பலமா இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்தவன் செவ்வாய் ஸ்தான பலத்தோட அமர்ந்திருக்கிறார். பொதுவா ஒரு ஜாதகத்தை எடுத்தா பல விஷயங்கள் பேசலாம், பல யோகங்கள் இருக்கும், பல தோஷங்களும் இருக்கும். அப்ப அந்த வகையில இப்ப இதுக்கு முன்னாடியே ரஜினிகாந்த் சாரோடைய ஜாதகம் பத்தி நம்ம விளக்கம் கொடுத்துருக்கோம். அப்ப இந்த வீடியோவோட நோக்கமே பார்த்தீங்கன்னா பேரியல் சம்பந்தப்பட்ட விஷயம். பேரியல் உண்மையாவே ஒர்க் ஆகுதா, அதுல அது வேலை செய்தா வேலை செய்யலையா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உதாரண வீடியோ. அப்போ அப்போ ஒரு ஜாதகத்துல பல விஷயங்கள் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அப்ப அந்த வகையில ஒரே ஒரு சின்ன கருத்தை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம்.
அப்ப இந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு திரிகோணத்துல பாத்தீங்கன்னா புதன் அமர்ந்திருக்கிறார். புதன் இரண்டுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி. அப்ப திரிகோணத்துல அமர்ந்த புதன் பாத்தீங்கன்னா புதனுக்கு ஒரே ஒரு பார்வை உண்டு, ஏழாம் பார்வை. அவர் தன் வீட்டையே பார்க்கிறார், மிதுன வீட்டையே பார்க்கிறார். அப்ப NKV சிஸ்டத்துல பாத்தீங்கன்னா தான் தன் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகமும் பெயரை கொடுக்கும், தன் வீட்டை பார்க்கும் கிரகமும் பெயரை கொடுக்கும். அப்ப அந்த வகையில ரஜினிகாந்த் சாரோடைய சொந்த அண்ணனுடைய பெயர் எல்லாத்துக்கும் தெரியும். குறிப்பா ரஜினி ரசிகர்களுக்கும் நல்லா தெரியும். ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சத்யநாராயணன். சமீபத்துல coolie ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பாங்க. அப்போ பேரியல் ஜோதிட ஜோதிடத்துல புதனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா நாராயணன். பெருமாளுடைய பெயர்லாம் பார்த்தீங்கன்னா புதனுக்கு தான் வரும். அப்ப அந்த வகையில பதினோராம் இடம் என்பது சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய பாவகம். அப்ப அந்த வகையில அந்த பாவகத்தையே புதன் பலம் பெற்று பார்க்கறதுனால இவருடைய அண்ணனுடைய பெயர் சத்யநாராயணன் என்ற பெயராக அமைந்துள்ளது. அப்ப இந்த அமைப்புல பதினோராம் இடம் என்பது பாத்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய பாவகம். அந்த பாவகத்தையே புதன் தொடர்பு கொள்றதுனால புதனுடைய பெயர் இவரோட அண்ணனுக்கு அமைந்துள்ளது. நாராயணன் என்ற பெயர் பார்த்தீங்கன்னா புதனுடைய பெயர். அப்போ இந்த NKV system ரூல் அப்ளை பண்ணா வேலை செய்தான்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த பார்த்த வீடியோவே சாட்சி. NKV system படித்து கொண்டிருக்கின்ற, படிக்க போகின்ற மாணவர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி நன்றி, வணக்கம்.